ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் சரியாக யூகம் பண்ண முடியலை. உங்களுக்கு என்ன வேணும், எப்படி வேணும், எப்படி கொடுத்தா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே ஒரு தெளிவான புரிதல் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த புரிதல் வந்து நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கும்பொழுது உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கதைகளை நீங்கள் கேட்ட மாதிரியும் ஆச்சு, உங்களுக்கு பிடிச்ச கதைகளை நான் கொடுத்த மாதிரியும் ஆச்சு. ஸோ நமக்குள்ளே அந்த ஒரு புரிதல் வர்றதுக்கு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் என்கிட்ட இருக்கிற நிறை குறை, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கும் போது தான் என்னால் அதுக்கேற்ற மாதிரி கதைகளை வந்து உருவாக்க முடியும். எனக்கு கதை எழுதுறதுன்றது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும். சும்மா நான் ஒரு கதை எழுதி அதை நீங்கள் வந்து போகிற போக்கில் கேட்டுட்டு போகிற மாதிரி இல்லாமல், ஒரு கதையாக இருந்தாலும் உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும், எனக்கும் திருப்தியாக இருக்கணும். அப்படியாப்பட்ட கதைகளை கொடுக்கும்போது it make some value. So அந்த வேல்யூஸை மேக் பண்ணுறதுக்கு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணணும். அது பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் அதை வந்து எடுத்துக்கிறதுக்கு நான் ரெடி. கமெண்ட்ஸ் கொடுக்க நீங்கள் ரெடியான்றது தான் இப்போ இங்கே கேள்வி. நமக்கு வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு மறுபடியும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த டைம் கேப்பில் நிறைய பேர் கடுப்பாயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். 2-3 பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. அப்போ தான் தோணுச்சு, சரி நம்ம கிறிஸ்டன் கிளியராக வந்து சொல்லிடலாம் நம்ம சைடு, அப்போ தான் வந்து அவங்களுக்கும் கொஞ்சம் எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு கதை முழுசாக முடிச்சுட்டு வீடியோ போடாமல் இருக்கிறது வேறு, ஒரு கதையை ஒரு வருஷமாக அந்தரத்துலேயே வச்சுக்கிட்டு வீடியோ போடாதது அது வேறு. அது முழுக்க முழுக்க என் பக்க தப்பு, அதுக்கு I'm sorry. எனக்கு அது தவிர சொல்கிறதுக்கு வேறு வார்த்தை இல்லை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண எனக்கும் வந்து ஒரு உந்துதல் வரும். ஆகா, இத்தனை பேர் நமக்கு வெயிட் பண்ணுறாங்கப்பா, நம்ம சீக்கிரம் முடிச்சிடணும். நீ என்னம்மா நீ சும்மா சும்மா வந்து எங்களை கமெண்ட் பண்ணு கமெண்ட் பண்ணுன்ற, நீ கொடுக்குற கண்டென்ட்டை வந்து எங்களை கமெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் தானே நாங்கள் கமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னா, நான் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் கற்றுக்குட்டி தாங்க. நான் இன்னுமே கற்றுக்கிட்டே தான் இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்கிறது அப்படின்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்களாக சொல்லாமல் எனக்கு தெரிய போகிறதில்ல. என் இஷ்டத்துக்கு நான் கதை எழுதலாம், ஆனால் அது வந்து உங்கள் மனசில் வந்து பெரிய இம்பேக்டை கொடுக்காது. ஆனால் எல்லார் மனசுக்குள்ளேயும் ச்சே இப்படி ஒரு கதை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எல்லார் மனசுலேயும் ஒரு கதை ஒன்று இருக்கும். ஒரு எதிர்பார்ப்போட ஒரு எதிர்பார்ப்புன்ற ஒரு விஷயம் இருக்கும் ஒரு கதை மேலே. அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் என்கிட்ட சொன்னால் அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கதை எழுத நான் ரெடி அப்படின்றது தான் சொல்கிறேன். ஸோ உங்கள் எதிர்பார்ப்புகளை கமெண்ட்ஸ் மூலமாக சொல்லுங்கள், அவ்வளோதான்.